எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாசம் ஒன்பதாம் நாள், சதுர்த்தி வளர்ப்பிறை, நாளை பஞ்சமி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்களை பார்ப்போம். காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை காலை நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் வைத்திருதி. இன்றைய கரணம் வனிசை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி. சந்திராஷ்டிரம நட்சத்திரம் உத்திரட்டாதி. சந்திராஷ்டிரம ராசி மீனம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மகரத்தில் சனி. வளர்ப்பிறை சதுர்த்தி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? எப்பவுமே வந்து வளர்ப்பிறையில புனிதமான பணிகளை நாம் மேற்கொள்வது மிக சிறப்பை தரும். அதனால என்ன முக்கியமான விஷயம் இருக்கோ அதை செஞ்சு செய்யலாம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சுவாதியை பொறுத்தவரையிலுமே தேவையற்ற உப்பு நீர் சொல்லுவோம், சுவநீர். அது போல இந்த சுவாதியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கோழைத்தன்மை உடலில் சேர்ந்திருக்கும். அதே மாதிரி சளி தொந்தரவுகள், மூச்சு ப்ராப்ளம், இது ரெண்டுமே அவங்களுக்கு இருக்கும். அதனால இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பலன்களை செய்தீர்களால் வெற்றி பெற முடியும், உடல்நலை பாதுகாக்கவும் முடியும். நாளை பஞ்சமி, நாளைய வழிபாட்டை நாளை பார்த்து கொள்ளலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயங்கள் நடக்கும். இருக்கிறதுலே ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கிறது வந்து மேஷம்தான். ஏழரை சனியை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஆனா நீங்க முயற்சி செய்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சனியும் அங்கேயே இருக்கிறார் அப்படின்னா விரயத்தில் தானே இருக்கிறாரு. அப்ப அங்கிருந்து நமக்கு எங்க பாக்குறாரு? ரெண்டாம் பாவத்தை பாக்குற. உங்க முயற்சியை தடை செய்து நீங்க வெற்றி பெற அளவுக்கு உங்களை ஊக்குவிப்பார். அதனால இந்த நாள் உங்களுக்கு ஒரு உயர்வான நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். அம்சங்கள் உண்டு, வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு, மகிழ்ச்சி கடலில் இருப்பீங்க. ரொம்ப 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 ஹைலைட்டான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து பொறுமையா இருந்ததுக்கான ஒரு பலனை இன்னைக்கு நீங்க அடைவீங்க. அவ்வளோ மகிழ்ச்சி, ஒரு பேரன்பு, பெரும் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு நிறைய ஒரு பிளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கு. நிறைய தன்மைகள் மாறுது. என்ன, நாலாம் இடத்துல நம்ம ராசி அதிபதி செவ்வாயோடு இருக்கிறதுன்றது வந்து ஒரு வேகத்தை நமக்கு அதிகப்படுத்தி தரும். அந்த வேகத்தின் கூட போகாமல் பயணத்தின் வாயிலாக செயல், அதாவது என்ன, ஒரு அன்பு பயணம், மகிழ்ச்சி பயணம். நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், அதை நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத மனம் அமைதியான என்று யோசித்தாலே அந்த அந்த பணியை செவ்வனே சிறந்து செய்து முடிக்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப ஒரு பாக்கியங்கள் கிடைக்கும், நன்மைகள் அதிக அளவு நடக்கின்ற விஷயங்கள் இருக்கு. இருந்தாலுமே உங்க நா உங்களோட நா இது விஷயத்துல வந்து கடன் பெறுகின்ற அமைப்பு உள்ளது. அது கடனுக்காக வருத்தப்படுகின்ற அமைப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமுடன் பயணம் செய்வது மிக சிறப்பை தரும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு பாக்கியம் என்னன்னா, இந்த கன்னி ராசிக்காரங்க சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு பண்றது அல்லது நெய் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். போட்டி பந்தயங்கள் வெற்றி, மகிழ்ச்சி, கேளிக்கை கொண்டாட்டங்கள்ல வாழ்க்கையை செலுத்தி இந்த நாள்ல வந்து வெற்றி பெறுவீங்க. மனசு மட்டும் கொஞ்சம் அலைபாயும், கவனத்தோடு இந்த நாளை கடந்து பாருங்கள், வெற்றி பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, நன்மைகள் ஏராளம் நடக்க காத்திருக்கின்றது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் இருந்தாலுமே சிறிது மனபயம் வந்து நீங்கும். எதனால் மனபயம் வந்து நீக்கும் அப்படின்னா, குழந்தைகள் வழியில அல்லது வீட்டுக்குள்ள இருக்கிற செலவுகள், கொடுத்த வாக்கு, இதுதான் வந்து மெயினா தனுசுவை அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். தனுசுவை பொறுத்து நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த நாள் வந்து கவனமா இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப சிறப்பான அமைப்பு இருந்தாலும் தலைவலி, தலைபாரம் அல்லது தேவையற்ற ஒரு பேச்சு ஏச்சுக்கள் வாங்க வேண்டிய ஒரு நாள். அதனால வந்து இன்னைக்கு பகை மேலோங்கும். அதனால கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். பாசம், நேசம் எல்லாமே மேலோங்கும். அது உங்க கல்வி, கேள்வி, வேலை வாய்ப்பு, உங்கள் குடும்பத்துக்குள்ள இருக்கிற சண்டை சச்சரவுகளாம் நீங்கி மனமகிழ்ச்சியோட பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். சிறப்பான நாளா இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறது, கொஞ்சம் வார்த்தையில கவனமா இருங்க. எதையுமே விட்டு கொடுத்து பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. விட்டு கொடுக்காம பேசுறது வேற, கடினமா பேசுறது வேற. எதுவா இருந்தாலுமே உங்களுக்கு இன்னைக்கு சுகமான நாளா இருக்கிறதுனால இதையெல்லாம் சட்டை செய்யாமல் உங்களோட பணியை மட்டும் செய்தால் இந்த நாள் உங்களுக்கு வெற்றியும் பாக்கியத்தையும் அள்ளி காத்து அள்ளித்தர காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.